கை கட்டுங்க, அந்த கை கட்ட.
எனக்கு நான் இன்னும் போடவே இல்லை.
ரெண்டு கை கட்டு. திருவிழா வந்துச்சா உங்களுக்கு? உங்க ரெண்டு பேருக்கு திருவிழா வந்துச்சா?
ம். நான் இன்னும் போட்டு முடிக்கணும்.
நல்லா மருதாணி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஐயோ வரல. லாஸ்டா எப்போ போட்ட?
லாஸ்ட்டாக எப்போ பாப்பா போட்டது நம்ம மருதாணியா என் கையில்? அந்த
ஏன் பர்த்டேக்கு போட்டியா டான்ஸுக்கு போட்டியா? டான்ஸ் எப்போ?
டான்ஸுக்கெலாம் போடல, உன் டான்ஸுக்கு நான் ஏன் மருதாணி போடுறேன்?
நான் அந்த பர்த்டேக்கு போட்டிருப்பேன்.
இருக்கும். அது கூட நான் போடணுன்னு போட மாட்டேன். இதுக்கு வச்சு மீந்துச்சுன்னா வேஸ்ட்டாக ஏன் போகுதுன்னு போட்டுருப்பேன், அவ்வளோதான்.
நேற்றுக்கு அங்கே இருந்தால் ஷைனிக்கெல்லாம் போடணும்.
நேற்றுக்கு வந்து உக்காந்துருக்கேன், ஆண்டி எனக்கு ஆண்டி, ஆண்டி எனக்கு ஆண்டி அப்படின்ட்டு வந்துருப்பா.
ம். ஆனால் அரை செகண்ட்ல போய் அழிச்சிருவா.
ஆமாம், போட சொல்லி தான் சண்டை போடும்.
ம்.
போனால் அடுத்த செகண்டை கழிச்சிட்டு வந்து உக்காந்துருக்கேன், ஆண்டி என் கையில் பத்திச்சா பாத்தியா அப்படின்னு.
சும்மாவே.
ம் ம்
இப்போ போன ஆளே இல்லை அவங்க.
இல்லை, ஊருக்கு போயிட்டுக்கிறாங்க. எங்கேயோ கிளம்புறேன்னு கிளம்புனானுங்க. ஆளாளுக்கு ஒவ்வொரு பைக்கில் உக்காந்துக்கிறானுங்க பாரு. இவன் இந்த பக்கம், இந்த மனோஜ் அந்த பக்கம்,
ஃபோன் பார்த்துன்னு உக்காந்துக்கிறானா
தமிழ் இந்த பக்கம்.
பாரு, ஃபோனை பார்த்துன்னு உக்காந்துக்கிறான்.
நீங்கள் ரெண்டு பேரும் மருதாணி வச்சுன்னுக்கிறீங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் பிஸி தான்.
ம் ம்
ஏடா படம் பிடிச்சவங்க நாங்கள் கொஞ்சம் கிறுக்கின்னு இருக்கிறோம் எங்கள் கையில்.
ஆ. பொங்கல் கண்டி வைக்கிற மாதிரி தான் நல்லா இருந்திருக்கும் நம்ம கூட. இப்போதான் நான் நல்லா ஹைட்டாக தெரியுறான் பார் ஃபுல்லாக.
வச்சுக்கோடா.
மருதாணி வச்சுக்கிட்டு ஏன் போய் நின்னுங்கண்ணா?
வச்சுக்கலான்னு தான் பார்த்தேன்.
ஆ, அப்புறம் என்ன?
திடீர்னு ஒரு மைண்ட் செட் வரல. திரும்ப இப்போ நான் திரும்ப வச்சுக்கலான்னு வந்துக்கிறேன்.
அவன் கேலி பண்ணதால வேணான்ட்டு போயிட்டேன். வா வச்சுக்கோ. அப்போதான் திருவிழா களை கொட்டும். மருதாணி வச்சாதான் திருவிழா வந்த மாதிரி. ஓகே, இந்த பார் நம்ம வீட்டு ஜீவன் எதையோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
எது அது?
ஏய்
நாய்.
நாய்.
தமிழகத்தை இப்போ திருவிழா வந்துடுது. திருப்புடா. ஆ, நல்லா சூப்பரா.
மூஞ்சில் கொஞ்சம் பூச்சிடுமா?
நெட்டில் கொஞ்சம் பூசிக்கிடா பொட்டுக்கு சரியா போகுது. காசு கொடுங்க, ஆளுக்கு 100 100 ரூபா கொடுங்க.
ஓகேவா?
மருதாணி வச்சு
வாங்க, நம்ம கையெல்லாம் காட்டலாம்.
இந்த பாரு, எல்லாருக்கும் மருதாணி கை காட்டுங்க. யாருக்குன்னா வேணும்னா புக்கிங் பண்ணுங்க, நான் வந்து போட்டு வர்றேன் மருதாணி.
சும்மா எங்க அம்மாவுக்கு வைக்க தெரியாது.
வெக்கத்தரவுல வச்சாங்க.
வைக்க தெரியாம நான் வச்சிருக்கேன். இதை பாரு, அந்த கை அந்த கைக்கு வச்சிருக்கேன் பாரு.
ஃபோன் பார்த்து வச்சு, ஃபோன் பார்த்து வச்சேன்.
மாமா மருதாணி வச்சுக்கிறியா? அந்த பக்கம் ரிட்டர்ன் அப்படியே அப்படி காட்டு. மருதாணி வச்சுக்கிறியா?
மாமா மருதாணி. ம்.
வா
ஆ மருதாணி.
கட் பண்ணிக்கோ. மருதாணிலாம் வச்சு முடிச்சாச்சு. இப்போது நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த மாதிரி வேப்ப மரம் ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்து வருஷம் வருஷம் வந்து திருவிழா டைமில் பொங்கல் வைப்போம். இப்போ நம்ம வீட்டாண்ட இருக்கிறவங்களாம் வந்து பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. நிறைய குட்டீஸுங்க இருக்காங்க. என்னால் அங்கே போக முடியலனால பாப்பா கிட்ட கொடுத்து அனுப்பிச்சேன், போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து அங்கே இருக்கிறவங்களாம் பேசிட்டு ஒரே அமர்க்களமாக பசங்க ஒரே ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. போக போக தான் இன்னும் ஜனம் அதிகமாக வருவாங்க. பொங்கல்லாம் வச்சுட்டு படையல் போட்டு அங்கேயே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கரகம் வரும். கரகம் வந்து எல்லா ஊர்லேயும் வந்து முகம்லாம் வந்து செஞ்சுலாம் செய்வாங்க. முகம் வச்சுலாம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த ஊரில், அதாவது எங்கள் ஊரில் வந்து சிம்பிளாக வெறும் வேப்பம் இது மட்டும் வச்சு ஒரு கலசம் மாதிரி வச்சு அதுக்கு பூ சுற்றி எலுமிச்சம்பழம் வச்சு செய்வாங்க. சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அது பார்க்க கரகம் மாதிரியே தெரியாது. இருந்தாலும் அதை தான் வந்து நாங்கள் கரகமாக பார்த்து நாங்கள் சாமியாக வந்து வழிபடுறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவில் நான் அதை ஆட் பண்ணுறேன். என்னென்னா பாப்பா வந்து ஃப்ரண்ட்டில் போயிட்டுனா பின்னாடி எடுத்து வச்சுருக்கேன். அந்த வீடியோ வந்து சரியாக எடுக்கலை. அதனால் அதை நான் ஆட் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம்.
லைட்டாக ஒரு மூலையில் வைண்ண மொத்தமே வச்சு பிடிச்சி அப்படியே.
மூளை இல்லைன்னா நான் என்ன மூளை என்ன வைக்கிறது? அதான் ஃபுல்லாக வச்சிட்டேன்.
இந்த குறு ஓரம் வைக்கணும்.
புறம் ஓரணும், இங்கே தான் வைக்கணும்.
இப்படிதான் இங்கே வைக்கணும். இந்த மூலையில், அந்த மூலை தான் உனக்கு ஆயிடுச்சு வரும்.
இருப்பா, நான் தொடச்சிக்கிறேன்.
பவுட்ரு ஒரு பக்கம் தொடச்சி விடு.
இருமா,
ஏன் முட்டி இங்க
இரு.
நீ துடைக்க மாட்டே, நீ வயிற்று தொடச்சி விட்ரு.
விட்ரு, நீ விட்ரு, அவ தொடச்சுக்கோ, விட்ரு.
நான் துடைப்பேன், எனக்கு வலி இல்லாமல் தொடச்சுங்கிறேன்.
அங்கே இல்லை, இரு. அங்கே அசிங்கமாக இருக்குது.
பவுட்ரு தொடச்சி விட்றாருமா அப்பா, விடுமா. ஆட்டுக்கறி
வரல உன் நாட்டு வாசனையா?
நாட்டுக்கோழி வாசனையா?
ஆட்டுக்கிற வாசனை.
ஆட்டுக்கறி அடுப்பில் வெந்துனுக்குதுல்ல, அதை பார்த்து சொல்லுங்கிறா.
வரல வாசனை.
வா கூட்டியா? உப்பு சரியாக்குதா பாப்பேன். உனக்கு தெரியாதா உப்பு கரெக்டாக?
லோ அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குன்றுவாங்கயா, வேணாயா.
இந்த பாப்பா, உப்பு பாரு.
இது லைட்டாக பண்ணு.
வினிதா எங்கே போய் வந்துனுக்குதா?
அவங்க சித்தப்பாங்க வீட்டாண்ட, வந்து சித்தப்பாங்க வீட்டாண்டமா. கண்ணாடி எங்கம்மா?
தெரியலையே. வினிதா அவங்க சின்ன மாமா வீட்டாண்ட போயிட்டு வந்திருந்தா. அவங்க பாட்டியையும் அவங்க மாமாவையும் கலாய்ச்சிக்கிட்டு இருந்தா. கறி குழம்பு ஆட்டுக்கறி வெந்துட்டு இருந்துச்சுல, அதை பார்த்துட்டு எனக்கு ஆட்டுக்கறி சாப்பிட்றதுக்கு நான் சட்னி செஞ்சு சாப்பிட்டுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சின்னு இருந்தாங்க. அப்புறம் அவங்க அம்மா வந்தாங்க. அவங்க அம்மா கிட்ட வந்து, அம்மா எனக்கு பசிக்குதுமா, என்னம்மா இருக்குது சாப்பிட்றதுக்கு அப்படின்னு கேட்டுன்னு இருந்தா. சாப்பாடு சின்ன மாமா கூப்பிட்டாங்க பாரும்மா, போயிட்டு சாப்பிடு, நம்ம ஊர்லேருந்து வந்திருந்தா அவங்க வீட்டில் போய் சாப்பிட்லன்னு, போயிட்டு சாப்பிட்டு வந்துடு. பெரிய மாமா வீட்டில் ஒரு வேளைக்கு, சின்ன மாமா வீட்டில் ஒரு வேளைக்குன்னு சாப்பிட்டோம்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, யாரும் கோச்சிக்க மாட்டாங்க, யாருக்கும் மனஸ்தாபம் வராதுன்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லிட்டு இருந்தாங்களா. சரிம்மா நான் அப்புறமா சாப்பிட்றேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் அவங்க மாமாவை சண்டை எடுத்துகிட்டு இருந்தா. செம்மையாக பேசிகிட்டு இருந்தா. ஒரே அமர்க்களம். எப்பயுமே அவங்க மாமாவுக்கும் இவளுக்கும் செம்மையாக அமர்க்களம் பண்ணின்னு இருப்பாளுங்க. கலாய்ச்சின்னு ஒருத்தர் ஒருத்தர் கலாய்ச்சின்னு இருப்பாங்க. இதில் அர்னிதா வேறு குறுக்கவா, அதனால் ஏப்பா நீயாச்சு உங்கள் மாமாவாச்சு என்னன்னு கூப்பிடாத, நீயே பேசிக்கோ அப்படின்னு சொல்லின்னு இருந்தா அர்னிதா. அப்புறம் வினிதா கேட்டிருந்தாங்க மாமா, நீ என்னென்ன கறி மாமா சாப்பிடுன்னு. அதுக்கு அவர் விளையாட்டுக்கு சொல்லியிருந்தார், நான் எல்லாத்தையும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். என்னென்ன கறி சாப்பிட சொல்லு பார்க்கலாம் அப்படின்னா, வேணும்னே சாப்பிடாத கறியெல்லாம் சொல்லின்னு இருந்தார். இதை சாப்பிடுவேன், அதை சாப்பிடுவேன், என்னது பூனை சாப்பிடுவேன், முயல் சாப்பிடுவேன், அது இதுன்னு இஷ்டத்துக்கும் சொல்லின்னு இருந்தார். அதுக்கு ஐயய்ய அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கலாய்ச்சிருந்தா, ஐயா இதெல்லாமா தின்னுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருந்தாங்க. அப்புறம் அவங்க ஆயாவை கேட்டுன்னு இருந்தா, உடும்புனா எப்படி இருக்கும், இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லின்னு இருந்தாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் உடும்பு, உடும்பு வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருந்தாங்க. அப்புறம் வினிதாங்க அம்மா கூப்பிட்டு இருந்தாங்க, வந்தும்மா கறி இறக்கின்னு போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே பேசின்னு இருந்துட்டு ஜாலியாக திருவிழா டைமில் தான் வந்து எல்லோரும் வீட்டுக்கு வந்தாங்கன்னா சந்தோஷமாக ஜாலியாக பேசிக்கிட்டு அரட்டை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. உடனே அவங்க மாமாவும் வந்து அவளையும் அரட்டை அடிச்சுட்டு பேசிகிட்டு இருந்தா. வினிதாவும் அர்னிதாவும் வந்து ஆட்டுக்கறி குழம்ப பார்த்துட்டு பேசிட்டு இருந்தாளுங்க. ஆட்டுக்கறியா செஞ்சிட்டாங்க ஆயா, நீங்கள் சாப்பிடுங்க, எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் சிக்கன் சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கறி இன்னும் வேகலம்மா, வெந்துச்சுன்னா வந்து எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருந்தாங்க வினிதாங்க அம்மா. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு இவ்வளோ பேசின்னு ஒரே அமர்க்களம் பண்ணியிருந்தாளுங்க.
அப்புறம் வினிதா சொல்லியிருந்தா, நாங்கள் போன வாட்டி நுங்குலெல்லாம் அடிச்சிக்கணும், தண்ணி ஊற்றி மஞ்சள் தண்ணி ஊற்றி அடிச்சிக்கிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தா. அவங்க ஆயா சொல்லியிருந்தாங்க உடனே, வேறு எதுனா இருந்தால் கூட எடுத்து ஊற்றி அடிச்சிப்பீங்க நீங்கள் அப்படிப்பட்ட ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சின்னு இருந்தாங்க. எல்லாம் ஜாலியாக பேசினு பேத்திங்க, பாட்டி, பேத்தி, தாத்தா, பேரன் எல்லாம் ஒரே அமர்க்களமாக இருந்துச்சு. அப்புறம் அன்றைக்கி நைட் சாமி பார்க்க போனோம்.